திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தத்தான தனத்த தத்தன தத்தான தனத்த தத்தன தத்தான தனத்த தத்தன தனதான. முத்தோலை தனை கிழித்தயி லைப்போரி கலிச்சி வத்தமு கத்தாம ரையிற்செருக்கிடும் விழிமானார். முற்றாதிலகிப்பனைத்தனி கச்சார மறுத்த நித்தில முத்தார மழுத்துகிற்குரியதனாலே. வித்தார கவித்திரத்தினர் பட்டோலை நிகர்த்தினைத்தெழு வெற்பான தனத்தில் நித்தலு முழல்வேனோ. மெய்த்தேவர் துதித்திடத்தரு பொற்பார் கமலப்பதத்தினை மெய்ப்பாக வழுத்திடக் கிருபை புரிவாயே. பத்தான முடித்தலைக்குவ டிற்றாட வரக்கருக்கிறை பட்டாவி விடச் செயித்தவன் மருகோனே. பற்பாசன் மிகைச் சிரத்தையறுத்தாதவனைச் சினத்துரு பற்போக உடைத்த தற்பரன் மகிழ்வோனே. கொத்தார் கதலிப் பழக்குலை வித்தார வருக்கையிற்சுளை கொத்தோடு திறக்குதித்தெழு கயலாரா. கொட்டா சுழியிற் கொழித்தெறி சிற்றாறு தனிற்கலித்திடு குற்றாலரிடத்தில் உற்றருள் பெருமாளே.